கடந்த மார்ச் 22ஆம் தேதி தொடங்கிய நடப்பு ஐபிஎல் தொடர் தற்போது விறுவிறுப்பான இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. Will IPL 2025 called off due to in Pak war? Chennai, Rajasthan, Hyderabad அணிகள் தொடரில் இருந்து ஏற்கெனவே வெளியேறிவிட்டன. மீதமுள்ள 7 அணிகளில் பிளே ஆப் செல்லும் அந்த 4 அணிகள் யார் என்பதில் கடும் போட்டி நிலவுகிறது. இந்தியாவின் பதிலடி. இதற்கிடையே கடந்த மாதம் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா, பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல அதிரடி நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வந்தது. அதன் தொடர்ச்சியாக யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இன்று அதிகாலை ஆபரேசன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை ஏவுகணை மூலம் தாக்கி அழித்தது இந்திய ராணுவம். பஹாவல்பூர், முரிட்கே மற்றும் சியால்கோட் உள்ளிட்ட பாகிஸ்தானில் உள்ள 4 இடங்களும், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் POJK உள்ள 5 இடங்களும் குறிவைத்து அழித்ததாக இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் இனியும் திருந்தாவிட்டால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் எச்சரித்துள்ளார். பிசிசிஐ விளக்கம். அடுத்தடுத்த தாக்குதலால் இந்தியா, பாகிஸ்தான் இடையே போர் மூளும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாள்தோறும் லட்சக்கணக்கில் ரசிகர்கள் கண்டுகளித்து வரும் ஐபிஎல் போட்டிகள் நடைபெறுமா என கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு பிசிசிஐ தரப்பில் இன்று பதில் அளிக்கப்பட்டுள்ளது. மே 25 வரை நடைபெறவிருக்கும் நடப்பு ஐபிஎல் சீசன் வழக்கம் போல் தொடரும். தற்போதைய சூழ்நிலையால் ஐபிஎல் அட்டவணையில் எந்த மாற்றமும் இருக்காது. போட்டிகள் தொடர்ந்து திட்டமிட்டபடி நடைபெறும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் பிசிசிஐ தரப்பில் இன்று ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.